உலோகம் அதிகமுள்ள குறைபாடு, அதாவது metal excess defect அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ உலோகம் அதிகமுள்ள ஒரு குறைபாடுன்னு பார்க்கும்போது நேர்மின் தன்மை இருக்கக்கூடிய உலோகமானது அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு குறைபாடு. அப்போ எதிர்மின் தன்மை இருக்கக்கூடிய உலோ எதிர்மின் தன்மை இருக்கக்கூடிய அயனிகள் எப்படி இருக்கும் அப்படின்னா கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. இப்போ படிகங்களில் எதிர் அயனிகளோடு ஒப்பிடும்போது உலோக அயனியினுடைய உலோக அயனிகளின் எண்ணிக்கை வந்து அதிகமாக காணப்படுவதால் ஏற்படும் குறைபாடு உலோகம் அதிகமுள்ள குறைபாடு எனப்படும். இப்போ நீங்கள் இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம்பிள் கார உலோக ஹாலைடுகளான சோடியம் குளோரைடையும் பொட்டாசியம் குளோரைடும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த சோடியம் குளோரைடை நீங்கள் பிரித்து பார்த்தீங்க அப்படின்னா என்ஏ ப்ளஸ் ஆகும், சிஎல் மைனஸ் ஆகும். இப்போ இந்த என்ஏ ப்ளஸ்ஸினுடைய அயனுடைய எண்ணிக்கை மட்டும் அதிகமாக இருக்கிறது, குளோரின் சிஎல் மைனஸினுடைய அயனிகள் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கிறது. ஸோ இதை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த உலோகம் அதிகம் உள்ள ஒரு குறைபாடாக சொல்லப்படுது. இக்குறைபாடும் காணப்படும் படிகங்களில் எதிர் அயனிகளால் ஏற்படும் வெற்றிடங்களுக்கு சமமான எதிர் அயனிகளால் ஏற்படக்கூடிய வெற்றிடங்களுக்கு சமமான எண்ணிக்கையில் கூடுதலான உலோக அயனிகள் கூடுதலான உலோக அயனிகள் இப்போ சோடியம் குளோரைடை நம்ம எடுத்துக்கிட்டும் போது குளோரின் வந்து குளோரின் அயனி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏற்படுத்தக்கூடிய எதிர் அயனிகளால் ஏற்படுத்தக்கூடிய வெற்றிடங்களுக்கு சமமான இந்த சோடியம் அயனியானது உலோக அயனி உலோக அயனிகள் அல்லது கூடுதலான நேர் அயனிகள் மற்றும் எலக்ட்ரான் எலக்ட்ரான் ஆகிய ஆகியன இடைச்செருகல். இப்போ நம்ம அந்த ஃப்ரங்கல் டிஃபெக்டில் பார்த்தது போலே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரங்கல் குறைபாடில் பார்க்க பார்த்தது போலே இடைச்செருகல் நிலைகளில் நிலைகளில் வந்து பார்த்திங்கன்னா காணப்படுவதால் அந்த மின் நடுநிலைத்தன்மை மின் நடுநிலைத்தன்மை வந்து என்ன பண்ணப்படுதான் பராமரிக்கப்படுகிறது. இப்போ எடுத்துக்காட்டாக சோடியம் குளோரைடு படிக படிகங்களை சோடியத்தின் ஆவியுடன் வெப்பப்படுத்தும் போது, இப்போ சோடியம் குளோரைடு வந்து படிகம், அதை நம்ம கிறிஸ்டல் கிறிஸ்டல்ஸாக இருக்கக்கூடிய அந்த சோடியம் குளோரைடு படிகத்தின் மேலே இந்த சோடியத்தின் சோடியத்தின் ஆவியுடன் வெப்பப்படுத்தும் போது என்ஏ ப்ளஸ் அயனிகளை வந்து என்ன பண்ணுது அப்படின்னா உருவாகின்றன. மேலும் அவை படிகத்தின் புறப்பரப்பில் படிகின்றன. எது இந்த என்ஏ ப்ளஸ் ஆனது வந்து மேலே படியுதுங்கிறாங்க. ஸோ இந்நிலையில் குளோரைடு அயனிகள், எது இந்த சிஎல் மைனஸ் சொல்லக்கூடிய குளோரைடு அயனிகள் தங்களுடைய அணிக்கோவை புள்ளிகளிலிருந்து இடம்பெயர்ந்து அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து இடம்பெயர்ந்து படிகத்தின் புறப்பரப்பிற்கு விரவி படிகத்தின் புறப்பரப்பிற்கு விரவி என்ஏ ப்ளஸ் அயனிகளுடன் வந்து அது இணைகிறது. ஏற்கனவே வந்து என்ஏ சோடியம் ப்ளஸ் இருக்குது, இப்போ சிஎல் மைனஸ் கூட வந்து என்ன பண்ணிடுது, இணைஞ்சிருது. மேலும் ஆவி நிலையில் உள்ள சோடியத்தால் இழக்கப்பட்ட எலக்ட்ரான்கள் படிக அணிக்கோவை தளத்தில் ஊடுருவி சிஎல் மைனஸ் அயனிகளால் ஏற்படுத்தப்பட்ட வெற்றிடத்தில் இடம் கொள்கின்றன. வெற்றிடத்தால் இடம் வெற்றிடத்தை வந்து ஆக்குபை பண்ணிக்கிறதுங்கிறாங்க. இத்தகைய இணையாகாத தனி தனித்த எலக்ட்ரான்களால் நிரப்பப்பட்டுள்ள எதிர் அயனி வெற்றிடங்கள், இந்த எதிர் அயனி வெற்றிடங்களை தான் நம்ம என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எஃப் மையங்கள். இப்போ நீங்கள் அந்த படத்தில் பார்த்தா தெரியும். இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த எலக்ட்ரான்களை வந்து பார்த்திங்கன்னா இந்த எலக்ட்ரான்களை தான் இந்த எலக்ட்ரான் ஆக்குபை பண்ணிருக்கக்கூடிய இந்த பிளேஸை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா எஃப் மையங்கள். இப்போ இதில் பார்க்கக்கூடிய இது சோடியம் குளோரைடுடைய அமைப்பு தான். இப்போ அதில் க்ரீன் கலர் இருக்கக்கூடிய இதெல்லாம் வந்து குளோ குளோரைடு அயான், என்ஏ ப்ளஸ், இந்த ரெட் கலர் இருக்கக்கூடிய ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா என்ஏ ப்ளஸ் அயான்ஸ். இப்போ இதில் மேலும் அந்த இத்தகைய இணையாகாத தனித்த எலக்ட்ரான்கள் நிரப்பப்பட்டுள்ள அந்த எதிர் அயனிகளை தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா எஃப் மையங்கள் என்று அழைக்கப்படுகிறது. எனவே அதிகப்படியான என்ஏ ப்ளஸ் அயனிகளை கொண்டுள்ள சோடியம் குளோரைடுடைய வாய்ப்பாடானது எது போல குறிக்கப்படுது அப்படின்னா, ஸோ இந்த N A N A one one plus X C L அப்படின்ற இந்த எக்ஸஸாக இருக்கக்கூடிய சோடியத்தினுடைய அயனிகள் இருக்கிறதுனால இந்த ஃபார்முலா வந்து இப்படி மாற்றி கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்கு மேலும் ஒரு எடுத்துக்காட்டாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஜிங்க் ஆக்சைடு அப்படிங்கிறத ஒன்று நம்ம சொல்கிறாங்க. இந்த ஜிங்க் ஆக்சைடை வந்து ஹீட் பண்ணுறீங்க அப்படின்னா இது எதுவாக மாறும்? ஜிங்க் டூ ப்ளஸ் ஆகும் plus oxygen O two plus எலக்ட்ரான்ஸை வந்து கொடுக்கும். இப்போ இந்த ஈக்குவேஷன் நம்ம பேலன்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா இங்கே வந்து ஆஃப் போடுவோம், இங்கே வந்து டூ எலக்ட்ரான்ஸ் போடுவோம். இப்போ அறை வெப்பநிலையில் ரூம் டெம்பரேச்சரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜிங்க் ஆக்சைடுங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா நிறமற்றதாக தான் இருக்கும். ஆனால் இதை வந்து வெப்பப்படுத்தும் போது இது மஞ்சள் நிறமுடையதாகிறது. நம்ம ப்ளஸ் ஒன்லேயே படிச்சிருப்போம், ஜ வெப்பச்சோதனை அப்படின்றதில் படிச்சிருப்போம். ஜிங்க் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வெப்பப்படுத்தும் போது எதாக மாறும் அப்படின்னா நிறமுடையதாக வந்து மாறிடும். அப்போ வெப்பப்படுத்தும் போது துத்தநாக ஆக்சைடு தன்னிடம் இருக்கக்கூடிய இந்த ஆக்சிஜனை இழந்து தனித்த ஜிங்க் டூ ப்ளஸ் அயனிகளை உருவாக்குறது. இந்த ஜிங்க் டூ ப்ளஸ் அயனிகளை வந்து இது என்ன பண்ணுதான் உருவாக்குகிறது. இத்தகைய அதிகப்படியான ஜிங்க் டூ ப்ளஸ் அயனிகள் படிகத்தினுள் இடைச்செருகல் நிலையில் இடைச்செருகல் நிலையில் இடம்பெறுகின்றன. அதை போலவே எலக்ட்ரான்களும் என்ன பண்ணுது அப்படின்னா இடைச்செருகல் நிலையில் இடம்பெறுகின்றன. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த உலோகம் அதிகம் உள்ள ஒரு குறைபாடு அப்படிங்கிறதுக்கான விளக்கம்.